இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பிரண்டையை தாங்க பறிச்சுட்டு வந்திருக்கோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது எதுக்காக நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரண்டை தொக்கு வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தாங்க நான் வந்து இந்த பிரண்டையை பறிச்சுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கருப்பு உளுந்தும் கஞ்சி மிக்ஸ் வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. அதுவுமே நான் ரெடி பண்ணணும். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரண்டையை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் ரெடி பண்ணுவேன். பிரண்டையை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அப்படியே க்ளீன் பண்ணோன்னா கையெல்லாம் அரிக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கையில் வந்து நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா சமையல் எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து நல்லா கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணணும். நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கையெல்லாம் ரொம்ப அரிக்குங்க. அதனால வந்து பிரண்டை க்ளீன் பண்ணும்போது நல்லா எண்ணெயை வந்து கையில் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா பிரண்டையை வந்து சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணதுக்கப்புறமா சோப்பு போட்டு நல்லா கையை வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.